அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்வகம். Advaita 7 நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் ஒவ்வொரு மாதமும் திரிபுஷ்கர யோகத்தை பற்றி நாம் பார்த்துட்டு வரோம். இந்த பதிவிலேயும் நாம் அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதற்கு முன்பாக ஒவ்வொரு பதிவிலேயும் ஒரு சின்ன சின்ன விஷயங்களை நாம் பார்த்துட்டு வரோம். அந்த விதத்தில் இன்றைய தினம் ஒரு அற்புதமான விஷயத்தை நாம் பார்க்க போகிறோம். இன்றைய காலகட்டத்தில், அதாவது நவீன யுகத்தில் எல்லாரும் பெரியவங்கள்லேருந்து அதாவது சிறியவங்க வரை தலையை விரித்து போட்டு எங்கு போனாலும் சரி, அது கோவிலுக்கு போனாலும், பீச்சுக்கு போனாலும், பார்க்குக்கு போனாலும், விருந்தாளிகள் வீட்டுக்கு போனாலும், வீட்டில் ஒரு நல்ல பூஜை நடந்தாலும், அல்லது தினந்தோறும் விளக்கு ஏற்றும் போது கூட, அல்லது வீட்டில் சாதாரண நாட்களில் கூட தலையை விரித்து போட்டு எல்லாரும் திரியிறாங்க. இது ஸ்டைல். என்னை நீங்கள் தவறாக நினைத்தாலும் பரவாயில்லை, இது ஸ்டைல் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறாங்க. இந்த ஸ்டைல் யார் யாருக்கு கற்றுக் கொடுக்கறது? நாம் எப்படி இருக்கிறோமோ அதுதான் நமக்கு ஸ்டைல். மற்றவங்க அப்படி இருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு அவர்களாக நாம் மாறக்கூடாது. நாம் நாமாகத்தான் இருக்க வேண்டும். தலையை விரித்து போடுவதனால் அதிலிருந்து என்ன ஸ்டைல் வரும்? எந்த ஸ்டைலும் வராது. முன்காலங்கள்லாம் சொல்லுவாங்க, தலை வாரும்போது வெளியில் போய் வாருங்க, அப்படி இல்லைன்னா கீழே உட்காந்து தலையை வாரிட்டு மொத்த முடியும் எடுத்து ஒன்றாக சுருட்டிட்டு, அதாவது அப்படியே போடக்கூடாது, சுருட்டிட்டு தான் போடணும்னு சொல்லுவாங்க. ஏன்னா இந்த தலைமுடிகளில் டிஎன்ஏ என்பது இருக்கும். அதெல்லாம் அவங்களுக்கு தெரியாது. இருந்த போதிலும் அவங்க சொன்னாங்க, அதில் ஒரு விஷயம் இருக்குன்னு சொல்லிட்டு நாம் நம்பணும். ஆனால் இப்போ சொல்கிறாங்க அதில் டிஎன்ஏ இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ முன்காலத்தில் சொன்னது சரிதானே, அப்படியே போடக்கூடாது, நல்லா சுருட்டி தான் போடணும் அப்படின்னு சொல்லிட்டு. அது நம்ம அப்படியே சுருட்டி போடாமல் அப்படியே போட்டோம்னா அது எப்படியெல்லாம் காற்றுல அலைப்பாயுதோ அந்த மாதிரி நம்முடைய வாழ்க்கையும் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. டிஎன்ஏ, ஒருத்தருடைய டிஎன்ஏ அது காற்றுல அந்த முடி அப்படி போகுதுன்னு நினச்சிக்கோங்களேன். மற்றவங்க அதில் கால் வச்சாங்க அப்படின்னா அந்த முடி யாருக்கு என்ன வியாதி இருக்கோ அந்த முடி மேலே கால் வைத்தவர்களுக்கும் அந்த வியாதிகள் வரும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதாவது தலை சீவின பிறகு கீழே விழுந்த அந்த முடி 24 மணி நேரம் அதில் உயிரோட்டம் என்பது இருப்பதாகவும் கூறப்பட்டுள்ளது. அதனால் இந்த மாதிரியான ஒரு விஷயம். அடுத்து இறந்தவர்கள் இருக்கிறாங்க இல்லையா, அவர்களுக்கு நாம் நமஸ்காரம் பண்ணும்போது நாம் வந்து அதாவது ஜடை வந்து அந்த நேரத்தில் பின்னக்கூடாது, வெறும் கொண்டை தான் போட்டுட்ருக்கணும். அந்த மாதிரி காரியங்கள் நடக்கும்போது இந்த வீடியோவில் அதெல்லாம் சொல்கிறேன்னு தப்பாக நினைக்காதீங்க, நீங்கள் புரிஞ்சுக்கணும் அப்படின்ற காரணத்துக்காக இந்த டாபிக் வந்ததுனால சொல்கிறேன். அந்த மாதிரி அந்த இடங்களில் நாம் வந்து ஜடையை வந்து கீழே போட்டுட்ருக்கக்கூடாது, சுருட்டிட்டு தான் இருக்கணும், கொண்டை போட்டுட்டு தான். அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா, அவர்களுக்கு நமஸ்காரம் பண்ண சொல்லுவாங்க. அப்போது அந்த போட்டுட்டு இருந்த கொண்டையை கழட்டிட்டு அதற்கு பிறகுதான் அவர்களுக்கு நமஸ்காரம் பண்ண சொல்லுவாங்க. இது வந்து அந்த மாதிரி பெரிய விஷயங்கள் நடக்கும்போது அவர்களுக்கு சில விஷயங்கள் செய்வாங்க இல்லையா, அப்போது நமஸ்காரம் பண்ணும்போது அந்த மாதிரி பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் இன்றைய காலகட்டத்தில் பாருங்கள், எப்பொழுதுமே அதே ஒரு வேஷத்தில் தான் கொண்டையை வந்து அவுத்து போட்டுட்டு முடியை வந்து அவுத்து போட்டுட்டு திரியிறாங்க. சமையலறையில் முடியை வந்து அவுத்து போட்டு தெரியக்கூடாது, செய்கின்ற சமையலில் அந்த முடி போடும் அப்படின்னு. அந்த முடி வந்த அந்த சாப்பாட்டை நாம் சாப்பிட்டோம் அப்படின்னா அது லூஸ் மோஷன் ஆகும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்போது ஒருத்தருடைய டிஎன்ஏ இருக்கக்கூடிய முடியை நாம் சாப்பிடும்போது அதை நினைக்கும் போதே நமக்கு அருவருப்பாக இருக்குது இல்லையா? ஸோ இந்த மாதிரியெல்லாம் பல காரணங்கள் உண்டு. அதனால் எக்காரணம் கொண்டும் தலை விரித்து போட்டுக்கொண்டு பூஜைகள் செய்வது, விளக்கேற்றுவது இதெல்லாம் தவறான விஷயம். பொதுவாகவே தலை விரித்து போட்டிருந்தால் வீட்டில் வியாதிகள் என்பது வரும். அந்த முடி வந்து கீழே விழும், தண்ணியில் விழும், அதை அப்படியே குடிப்போம், அதனால் வியாதிகள் வரும்னு நமக்கு சொல்லியிருக்கிறாங்க. பொதுவாக பார்த்தோம்னா தலை விரித்து போடுவது தவறான விஷயம். பேய்கள் மட்டும்தான் இந்த மாதிரி செய்யும். பேய்கள் அப்படின்னு நாம் சொல்லும்போது நமக்கு வருகின்ற ஒரு கற்பனை என்ன? தலை விரித்து கொண்டு இருக்கக்கூடிய ஒரு அதாவது முகம், ஒரு புகைப்படம், ஒரு உருவம், அதுதான் நமக்கு கண்களுக்கு வரும் இல்லையா? அப்போது இப்போ இருக்கக்கூடிய அனைவரும் பேய்கள் மாதிரி தலையை விரித்து போட்டு கொண்டு இருக்கிறார்கள். எந்த விதத்தில் பார்த்தாலும் தலை விரித்து போட்டு இருப்பது அது ஸ்டைல் கிடையாது. அதனால் அந்த வேலையை யாருமே எந்த ஒரு காலத்திலும் செய்யாதீங்க. அடுத்து இன்றைய பதிவுக்கு உண்டான விஷயத்தை நாம் பார்ப்போம். இந்த மாதம் திரிபுஷ்கர யோகம் என்பது கிடையாது, ஆனால் துவிபுஷ்கர யோகம் என்பது உண்டு. அது வந்து எந்தெந்த டேட்டில் இருக்குன்னு பார்க்கலாம். மார்ச் 16ஆம் தேதி, மார்ச் 26ஆம் தேதி துவிபுஷ்கர யோகம் என்பது உண்டு. இந்த திரிபுஷ்கர துவிபுஷ்கர ரெண்டும் ஒன்று தான். திரிபுஷ்கர யோகத்தில் தங்கம் வாங்கினோம் அப்படின்னா இன்னும் 2 முறை, மொத்தமாக 3 முறை. ஆனால் இந்த த்விபுஷ்கர யோகத்தில் தங்கம் வாங்கினால் ஒரு முறை, அதாவது நாம் அந்த நாளில் வாங்குகிறோம் இல்லையா, அது இல்லாமல் இன்னொரு முறை ஒரு யோகத்தை நமக்கு ஏற்படுத்தும். துவிபுஷ்கர யோகம் 2 முறை, திரிபுஷ்கர யோகம் 3 முறை. அந்த திரிபுஷ்கர யோகம் இந்த மார்ச்சில் கிடையாது.
நம்ம வந்து த்விபுஷ்கர யோகத்தை தான் பார்க்க போகிறோம். இந்த த்விபுஷ்கர யோகமோ திரிபுஷ்கர யோகமோ எதுவாக இருந்தாலும் ஆன்மீக ரீதியாக நாம் கோவிலுக்கு செல்வது, பொங்கலிடுவது, குலதெய்வத்தை பார்ப்பது, ஸ்தோத்திர பாராயணங்கள் செய்வது நமக்கு நல்ல ஒரு பலனை ஏற்படுத்தி கொடுக்கும். ஆடை ஆபரணங்கள் இந்த மாதிரியெல்லாம் வாங்குவது நமக்கு மென்மேலும் அது வந்து சேரக்கூடிய யோகத்தை அந்த யோகங்கள் என்பது ஏற்படுத்தும். சில காலங்களாக நாம் இந்த விஷயங்களை பற்றி பார்த்துட்டு வரோம். நிறைய பேர் தங்கம் வாங்குவதற்கு நல்ல நாள் வந்து சொல்லுங்க அப்படின்னு கேட்குறாங்க. இப்போ இந்த திரிபுஷ்கர யோகம் இந்த மாதிரி இருப்பதினால மாதா மாதம் வருது, அப்போ வாங்கினா இன்னும் நிறைய சேருது, அதற்காகவே நாங்கள் சேவிங்ஸ் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லுபவர்களும் நிறைய இருக்கிறாங்க. அது ரொம்ப சந்தோஷமான விஷயம். ஏன்னா தங்கம் ஒரு சொத்தாகவே மாறிவிட்டது. எங்களுடைய வீண் செலவெல்லாம் நாங்கள் கம்மி பண்ணிட்டு காசை சேர்த்து வச்சு என்றைய தினம் இந்த யோகம் வரும்னு பார்த்து நாங்கள் வாங்குகிறோம். அந்த யோகம் மறுபடியும் எங்களுக்கு வாங்குகின்ற யோகத்தை ஏற்படுத்துது, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு நிறைய பேர் வந்து சொல்கிறாங்க. அதே மாதிரி செய்யுங்க. செலவுகளை வந்து கம்மி பண்ணிக்கோங்க, வீண் செலவுகளை கம்மி பண்ணிக்கோங்க, நகைகளை வாங்கி வீட்டில் வச்சுக்கோங்க. இப்போது நீங்கள் வந்து கடன் வாங்கி நகைகளை வந்து வாங்கக்கூடாது, இதையும் ஞாபகம் வச்சுக்கோங்க. 2 மாதங்களாக இந்த நேரங்களில் ஒரே கன்ஃபியூஸ் வந்து இருக்குது. இப்போ வந்து நான் கரெக்டாக சொல்கிறேன், இந்த நேரம் தான் சரியான நேரம். மார்ச் மாதம் 16ஆம் தேதி, அதாவது இந்த மாதம் 16ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை என்று நமக்கு திரிபுஷ்கர யோகம் என்பது இருக்குது. எப்போ அப்படின்னு பார்த்தா காலையில் 11:45 இருந்து மாலை 4:58 வரை இருக்குது. இந்த நேரத்தில் தங்கம் வாங்குங்க. இந்த மார்ச் மாதத்தில் இந்த ஒரு நாள் தங்கம் வாங்குவதற்கு ரொம்ப சிறந்த நாள். அடுத்த முகூர்த்தம் இருக்குது, அது வந்து காலை நேரத்திலேயே முடிஞ்சு போகுது. அதனால் ஆன்மீக விஷயங்களில் அந்த நேரத்தில் நாம் வந்து நம்முடைய அந்த கான்சன்ட்ரேஷனை செலுத்தலாம். மார்ச் 26ஆம் தேதி வந்து புதன்கிழமை என்று வருது. காலையில் 3:49 இருந்து காலையில் 6:18 வரை இருக்குது. இந்த நேரத்தில் வந்து ஆன்மீக விஷயத்தில் நீங்கள் வந்து செலவு பண்ணுங்க. அப்படி இல்லைன்னா கொஞ்சம் காசை எடுத்து வச்சுட்டு காலை விடிந்த பிறகு நீங்கள் வந்து நகைகள் வந்து வாங்கலாம். நன்றி. மகா பெரியவா சரணம்.